சுரேஷ் கூடத்து பெஞ்சுக்குள் உட்கார்ந்திருந்தான். அவன் கைகள் ஒரு நியூஸ் பேப்பரை முன்னட்டையின் ஓரத்தை சுருட்டி பார்த்தபடி இருந்தது. கூடத்து ஃபேன் கடகடவென்று சத்தம் போட்டபடி ஓடிக்கொண்டிருந்தது. செல்வி அக்கா கல்யாணத்திற்கு முன்பு செய்த பந்தும் மணி பொம்மைகளும் அழுக்காய் ஆணியில் தொங்கிக் கொண்டிருந்தன. மேலே ஓடும் மின்விசிறியையும் அதற்கு மேலாக உத்தரத்தில் ஒட்டி கொண்டிருந்த பள்ளியையும் சற்று நேரம் வெறித்தான். மின்விசிறியின் ஓரத்தில் அழுக்கு பிரிபிரியாய் பார்டர் கட்டியது போல ஒட்டி கொண்டிருந்தது. பள்ளி டியூப்லைட்டின் மீது வைக்கப்பட்டிருந்த முட்டையை கடந்து சற்று தயங்கி தற்காலிகமாக நின்று கொண்டிருந்த பூச்சியை நோக்கி மெல்ல நகர்ந்தது. அந்த பள்ளியை சற்று நேரம் பார்வையால் பின்தொடர்ந்தான். வெப்பம் மேல் தளத்திலிருந்து சூடாய் இறங்கியதில் கழுத்து பகுதி வியர்த்தது. கைகளால் அதை வலித்துவிட்டு தரையை நோக்கி பார்வையை தளைத்தான். அஜய் கிறுக்கிய கோணல் மாணலான சாக்பீஸ் கோடுகளும் வட்டங்களும் பெஞ்சிற்கு கீழாக இருந்த தரைப்பகுதியை நிறைத்திருந்தன. அந்த கோடுகள் போன தீபாவளிக்கு அம்மா சுட்ட முறுக்கை நினைவுபடுத்தின. அம்மாவிற்கு பாட்டியைப் போல அடுக்காய் முறுக்கு சுற்ற வந்ததில்லை. சுத்தமாய் நேரத்திற்கு வேலைகளை முடித்து விட்டாலும் அம்மாவால் தன் வேலைகளை ரசிக்க முடிவதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தெருவே அடைந்து தாமரைப்பூ அல்லது மீன் கோலம் போடும் சித்தியைப் போல அவள் என்றும் போட்டதே இல்லை. 5 புள்ளிகளில் ஒரு கோலம், நட்சத்திரம் ஒன்றிரண்டு கம்பி கோலங்கள் என்று 4-5 வகைகளில் அடங்கிவிடும் அவர்கள் வீட்டு கோலம். சித்தி வந்தால் மட்டும்தான் எல்லையை கடந்து விரியும். மார்கழி மாதங்களில் செம்மண் காவியும் சாணியில் வைத்த பூசணி பூவும் மட்டுமே அதிகப்படி. ஆனாலும் பசுஞ்சாணி பின்னணியில் பளிச்சென்ற கோலம் கண்ணை பறிக்கும். வாசற் கதவை தாண்டி தெரிந்த தெருவை வெயிலில் உக்கிரமாய் தாக்கி கொண்டிருந்தது. காலையில் சாப்பிட்ட இட்லி ஜீரணமாகி வயிறு கர்ரென்றது. தெருவில் மீனு மீனோய் என்று வாழ மீனு, வவ்வால் மீனு, வஞ்சரம், கெளுத்தி, சங்கரா மீனு, மீனு மீனோ என்றபடி சைக்கிளை தள்ளி கொண்டிருந்தான் மீன்காரன். எதிர் வீட்டு சியாமலா அக்கா ஒரு கிண்ணத்தில் வாங்கிய மீனுடன் உள்ளே சென்று கொண்டிருந்தாள். சுரேஷ் இந்த வருடம் 7வது முடித்து முழு ஆண்டு விடுமுறைக்காக முதல் முறையாக அம்மாவை விட்டு பிரிந்து செங்கத்திலிருந்து சென்னை வந்திருந்தான். பொதுவாக அவனுக்கு மெட்ராஸ் மாமாவை மிகவும் பிடிக்கும். ஊருக்கு வரும் போதெல்லாம் கலர் கலரான கேக்குகளையும் இனிப்புகளையும் வாங்கி வருவார். வயது வித்தியாசம் பார்க்காமல் இவனுக்கு இணையாய் கிரிக்கெட் விளையாடுவார். கில்லி அடிப்பார், பட்டாம்பூச்சி பிடிப்பார். அவர் அங்கு வரும்போது கழனிகளில் இருவரும் சுதந்திரமாக சுற்றித் திரிவார்கள். பறித்த மாம்பிஞ்சுகளும் கோவை பழங்களும் சுரேஷின் ட்ரௌசர் பையை நிறைத்திருக்கும். மாமாவுடன் நடப்பது இவனுக்கு பெருமையாக இருக்கும். என்னடா நீயும் சின்ன பிள்ளை போல இவன் கூட சேர்ந்துகிட்டு என்பார் அப்பா. மாமா பதில் சொல்லாமல் சிரிப்பார். அவனுக்கு பட்டணத்தின் மீது எப்போதும் ஒரு பிடிப்பு இருந்தது. சினிமாவில் பார்க்கும் கடைவீதிகளும் ஹீரோ வண்ண உடையணிந்து ஆடிப்பாடும் கடற்கரையும் அவனுள் ஆசையை ஏற்படுத்தியிருந்தன. பட்டணத்திலிருந்து ஒவ்வொரு விடுமுறைக்கும் தங்கள் ஊருக்கு வரும் பரத் போல நவீனமாக உடுத்தி கொள்ளவும் சுதந்திரமாக மிதிவண்டியில் சுற்றித் திரியவும் ஆசை. ஆனால் தன் தெருவில் இருக்கும் 2 கடைகளுக்கும் பக்கத்து தெருவில் இருக்கும் பள்ளிக்கூடத்திற்கு மட்டுமே தனியே போயிருக்கிறான். வீட்டில் விளக்கு வைத்த பிறகு தனியே வெளியில் போவதை அம்மாவோ பாட்டியோ அனுமதித்ததில்லை. ஊருக்கு செல்வதெல்லாம் குடும்பத்தோடுதான். சென்ற விடுமுறைக்கு சித்தி வீட்டிற்கும் அதற்கு முன்பு ஆண்டு பெரிய விடுமுறைக்கு கோபால் சித்தப்பா வீட்டிற்கும் அம்மா, அப்பா மற்றும் தங்கையுடன் போயிருந்தான். மாடு கண்ணை பார்க்கணும் என்று பாட்டி நின்று விட்டாள். 4ஆம் வகுப்பு படிக்கும்போது செல்வியக்காவின் திருமணத்திற்காக ஒரு முறை சென்னை வந்திருந்தான் சுரேஷ். இந்த விடுமுறையின் போது பாட்டிக்கு உடம்பு சரியில்லாததால் அம்மாவும் அப்பாவும் வர முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஊருக்கு வந்திருந்த மெட்ராஸ் மாமா அவனை மட்டுமாவது தன்னுடன் ஊருக்கு வரும்படி அழைத்தார். இவனை அங்கு கூட்டிக்கிட்டு போய் ஒரு மாசம் எப்படரா மேய்ப்ப என்பதை தவிர அப்பா பெரியதாக மறுப்பு தெரிவிக்கவில்லை. தனியாய் அனுப்புவதை நினைத்து அம்மாதான் கொஞ்சம் கலங்கினார். அவளுடைய கலக்கம் தன்னுடைய பயணத்திற்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய சாத்திய கூறுகளை எண்ணி பயந்தான் சுரேஷ். எப்படியும் இந்த முறை மாமாவுடன் ஊருக்கு சென்றுவிட வேண்டும் என்று அழுத்தமாக நினைத்து கொண்டான். போமா, நான் என்ன அங்கேயேவா இருக்க போறேன், ஒரு மாசத்துல திரும்பி வரப்போறேன், இதுக்கு போய் பெரிய மனசுத்தனமாய் சமாதானப்படுத்தினான். அப்பா அப்பா, நான் மாமா கூட போயிட்டு வரேன்ப்பா. செல்வி வேற ஊர்ல இருந்து வந்திருக்கா, எப்படின்னா சமாளிப்பீங்க என்றாள் அம்மா. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ அனுப்புமா என்றார் மாமா. அப்பா கை செலவிற்காக 20 ரூபாய் கொடுத்தார். தங்கை சுரேஷை அதிசயமாக பார்த்தாள். 26ஆம் தேதி சென்னையில் வேலை இருப்பதாகவும் அப்போது அவனை திரும்ப அழைத்து வருவதாகவும் சொன்னார் அப்பா. அவனுக்கு பெருமையாயிருந்தது. ஒரே நாளில் தான் பெரியவனாகி விட்டதாய் உணர்ந்தான். மாமா வீட்டு மொட்டை மாடியிலிருந்து பார்த்தால் தூரத்தில் கடல் தெரியும். இவனுக்கு கடல் மிக பெரிய ஆச்சரியம். சென்ற முறை வந்தபோது ஒரு நாள் மாலை கடற்கரைக்கு சென்றிருந்தார்கள். பெரிய அலைகள் கால்களில் வந்து மோதும் போதெல்லாம் இவனுக்கு திகிலாகவும் அதே சமயம் அவனுக்கு மிகவும் சந்தோஷமாகவும் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போது மாமாவின் கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டான். பெரிய அலைகள் வந்தபோது மாமா அவனை தூக்கி கொண்டார். அப்போது ஏற்பட்ட பயத்தை நினைத்த போது வெட்கம் வந்தது. பேருந்தில் வந்தபோது குஷியாக இருந்தது. பேருந்து நின்ற இடங்களில் எல்லாம் மாமா நிறைய வாங்கி கொடுத்தார். வெள்ளரிக்காய், பலாப்பழம் இப்படி நிறைய வாங்கி கொடுத்தார். தன் துணிகள் நிறைந்த பள்ளிப்பையை தூக்கி கொண்டு மாமாவை பின்தொடர்ந்தான். நடக்க இடமின்றி சாலை முழுக்க வண்டிகள் புகையும் தூசியும் கிளப்பி விட்டபடி சென்று கொண்டிருந்தன. இன்னொரு பேருந்து பிடித்து வீட்டிற்கு வந்தபோது வீட்டில் அத்தையும் செல்வியக்காவும் அஜயும் இருந்தார்கள். செல்வியக்காவை அவளுடைய திருமணத்தின் போது கடைசியாக பார்த்திருந்தான் சுரேஷ். வாடா சுரேஷு என்று வாஞ்சியுடன் வரவேற்றாள் அத்தை. சாப்பிட்டு விட்டு மாடிக்கு சென்று கடலிருந்த திசையை பார்த்தான். அலை ஓசை லேசாக கேட்டது. இருட்டில் ஒன்றும் தெரியவில்லை.
அஜய் துரு துருவென்று எதையாவது கிளறிக் கொண்டே இருந்தான். சேர்களை கவிழ்த்து போட்டு டர்ரென்று வண்டி ஓட்டினான். ஓரத்தில் வைக்கப்பட்டிருந்த புத்தகங்களை நடுக்கூடத்தில் இறைத்து கடை விளையாட்டு விளையாடினான். சமையல் பாத்திரங்கள் எல்லாம் அவனது விளையாட்டு பொருட்களாக மாறியிருந்தன. அதிலும் அவனுக்கு மிகவும் பிடித்த பொருள் இட்லி தட்டாக இருந்தது. அதை வைத்து தரையில் தட்டும் போது எழுந்த that that என்ற ஒலி அவனுக்கு சந்தோஷமாக இருந்திருக்க வேண்டும். சுரேஷிற்கு எரிச்சலை கிளப்பியது. அஜய் இவனுடைய பையையும் விட்டு வைக்கவில்லை. ஜாமன்ட்ரி பாக்ஸில் இவன் கொண்டு வந்த பென்சில் ரப்பர்களையும் விஜய் படங்களையும் தோண்டி எடுத்தான். இவனுக்கு கோபமாக வந்தது. ஆனால் அத்தை அஜயினுடைய சுறுசுறுப்பையும் அங்கே எங்கே ஒளித்து வைத்தாலும் திறமையாய் கண்டுபிடித்துவிடும் புத்திசாலித்தனத்தை பற்றியும் பெருமையாக பேசினார். மாம்பழமா மாம்பழம் என்று டிவியில் விஜய் பாடும்போது அஜய் குதித்ததை அத்தை பாரேன் என்ன அழகாய் ஆடறான் என்றார். இவனுக்கு காரணமில்லாமல் அஜய் மேல் கோபம் வந்தது. மாமா வேலைக்கு போய் வந்து வீட்டில் இருக்கும் நேரத்தில் எல்லாம் அஜய் உடனேயே இருந்தார். குழந்தை என்றால் அதனை கொஞ்சிக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற விதியை யார் ஏற்படுத்தினார்கள் என்று கோபம் வந்தது சுரேஷுக்கு. கடற்கரைக்கு போகலாம் என்று சுரேஷ் கேட்டபோது அஜய்க்கு சளி பிடித்து கொள்ளும் என்றார் மாமா. சென்னையில் மாமா முற்றிலும் புதிய மனிதராக இருந்தார். கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டால் அஜய்வுடன் ஒளிந்து பிடித்து விளையாடச் சொன்னார். வெளியே அழைத்து போகச் சொன்னால் அஜய்க்கு கஷ்டமாக இருக்கும், நாம இங்கே காற்றோட்டமாக மொட்டை மாடியில் அவனுடன் பேசி கொண்டிருக்கலாம் என்றார். இவனுக்கு அஜயை ஏனோ பிடிக்கவில்லை. அவன் பேசும் மழலையும் அவனுடைய சிரிப்பும் கோபத்தை ஏற்படுத்தியது. யாரும் பார்க்காத போது அஜயை கிள்ளிவிட வேண்டும் போல இருந்தது. மாலையில் கடலை பார்த்தபடி மொட்டை மாடியில் நின்றிருந்தான். நீல நிற கோடாய் தூரத்தில் தெரிந்தது. மிக லேசாக அலை சத்தம் கேட்டது. அழைத்து போகும்படி மாமாவை அவன் கேட்கவில்லை. கண்களை மூடி படுத்திருக்கும் போது மழை அதிகம் பெய்து ஏற்பட்ட வெள்ளத்தில் அஜய் மூழ்கி விடுவதாகவும் இவன் அவனை நீந்தி காப்பாற்றுவதாகவும் மாமாவும் அத்தையும் சந்தோஷத்தில் இவனை புகழ்வதாகவும் இனிப்புகள் நிறைய வாங்கி கொடுத்து ஊரை சுற்றி காட்டுவதாகவும் கற்பனை செய்து கொண்டான். சந்தோஷமாக இருந்தது. டை சுரேஷ், ஓடிப்போய் நாடார் கடையில் அஜய்க்கு 2 முட்டை வாங்கிட்டு வாடா என்றாள் செல்வி அக்கா. கையில் சில்லறையை வாங்கி கொண்டான். 1 ரூபாய்க்கு நீ எதையாவது வாங்கிக்கோ என்றாள். வீட்டை விட்டு வெளியே வந்தபோது வெயில் சொல்லென்று உரைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அண்ணாச்சி ஒரு பொட்டலத்தை நூலால் சுற்றி கொண்டிருந்தார். இழுவைக்கேற்ப நூல் கண்டு சுழன்றவாறே கணம் குறைந்து கொண்டிருந்தது. அவருக்கு வாடிக்கையாளர்களுக்கு இடையே தடுப்பாய் போடப்பட்டிருந்த நீல மேட்சையில் காய்கறிகள் வைக்கப்பட்டிருந்தன. பெரிய கண்ணாடி பாட்டில்களில் முறுக்கு, ஆரஞ்சு மிட்டாய் மற்றும் பிஸ்கட்டுகள் இருந்தன. ஏமா வெண்டிக்காயை ஒடிக்காத என்று பேசி கொண்டிருந்தார். உடனே, ஏன் தம்பி உனக்கு என்ன 2 முட்டையா?
அப்படியே ஒரு முறுக்கு கொடுத்துருங்க. நள்ளிரவு அவசரமாக சிறுநீர் முட்டி கொண்டு வந்ததில் கண் விழித்தான். அறைக்குள் மெல்லிய வெளிச்சம் ஜன்னல் வழியாக பரவி கொண்டிருந்தது. மின்விசிறி வேக வேகமாக சுழன்று கொண்டிருந்தது. கொசுவர்த்தி சுருளின் வாடை அறை முழுவதும் பரவி இருந்தது. அதன் தீக்கங்கு பளிச்சென்று தெரிந்தது. இவனுக்கு சற்று தள்ளி அத்தை படுத்து கொண்டிருந்தார். மாமா கட்டிலின் மீது தூங்கிக் கொண்டிருந்தார். பாயிலிருந்து எழுந்தான். ஜன்னலுக்கு வெளியே பார்க்க பயமாக இருந்தது. தூங்குபவர்களை எழுப்ப யோசனையாகவும் இருந்தது. இருட்டில் மெல்ல நடந்து கதவிடம் சென்று கீழ்த்தாழ்பாளை திறந்தபோது தன் மேல் தாழ்பாலும் போடப்பட்டிருந்ததை உணர்ந்தான். கால்களை இடுக்கியவாறு சிறுநீரை அடக்கி கொண்டு சத்தமில்லாமல் அருகிலிருந்த நாற்காலியை இழுத்து போட்டான். மெல்ல கதவை திறந்தான். வீட்டை விட்டு தள்ளியிருந்த கழிவறைக்கு வேகமாக ஓடினான். அப்படியும் காற்சட்டை லேசாக நனைந்து விட்டது. கழிவறையின் கதவு கிரீச் என்று சத்தமிட்டது. அந்த நள்ளிரவில் பயத்தை ஏற்படுத்தியது. அதை முழுக்க மூட தைரியமின்றி பாதி திறந்தே வைத்தபடியே சிறுநீர் கழித்தான். கால் சட்டையில் நனைந்த பகுதியை லேசாக தண்ணீர் விட்டு கையால் துடைத்தான். போகும்போது இல்லாத பயம் திரும்பும் போது வந்தது. கழிவறையை சுற்றியிருந்த செடிகளும் உள்ளிருந்த குரல் கொடுத்த ரா பூச்சிகளும் பயத்தை ஏற்படுத்தின. இருள் தன் 1000 கரங்களை விரித்தபடி அவனை விழுங்க காத்திருப்பது போல தோன்றியது. சென்ற மாதம் செத்துப்போன செல்லம்மா பாட்டி நினைவுக்கு வந்தார். அதே நேரம் செங்கத்தில் செத்துப்போன பாட்டி இங்கே வருவாளா என்ற ஐயமும் தோன்றியது. யாரோ தொடர்வது போல பிரம்மை ஏற்பட்டு உடல் சிலிர்த்தது. சுற்றும் முற்றும் பார்க்க கூட பயமாக இருந்தது. யாராவது என்கிட்ட வந்தா அவ்வளவுதான் சொல்லிட்டேன் என்று சத்தமாக சொன்னபடி சுற்றும் முற்றும் பார்க்காமல் வேகமாக ஓடி வந்து கீழ்த்தாழ்பாலை மட்டும் போட்டுவிட்டு படுத்து கொண்டான். மூச்சு வேகமாக உள்வந்து வெளியேறியது. பயமாயிருந்தது. போர்வையை முகம் வரை இழுத்து போர்த்தி கொண்டான். ஈரமான காற்சட்டை கசகசத்தது. உடனே அம்மாவை பார்க்க வேண்டும் போல இருந்தது. அதற்கு இன்னும் 13 நாட்கள் இருந்தன என்றாள் என்றான்.